கோலிவுட்டில் பல ஆண்டு காலமாக உச்ச நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருப்பவர் தளபதி vijay. இவர் நடிப்பில் வெளியாகும் அனைத்து படங்களும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை மட்டும் இல்லாமல் வசூல் சாதனையும் செய்து வருகிறது. லியோ படத்தை தொடர்ந்து நடிகர் vijayயின் தளபதி அறுபத்தி எட்டாவது படத்தை இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்குகிறார். இந்த படத்தை ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிக்கிறது. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்தில் இணைந்திருக்கிறார். இந்த படத்தில் vijay அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி, பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், அஜ்மல், வைபவ், பிரேம்ஜி, அமரன், இவனா உட்பட பல பிரபலங்கள் நடிக்கிறார்கள். இந்த படத்திற்கு கோட் என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. த்ரிஷா ஒரு பாடலுக்கு நடனமாடி இருக்கிறார் என்றும் கேமியோ ரோலில் நடித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோட் படத்தினுடைய மொத்த படப்பிடிப்பு முடிந்த பிறகுதான் vijay சம்பந்தப்பட்ட காட்சிகள் அனைத்துமே அமெரிக்காவுக்கு அனுப்பி அங்கு டி ஏஜிங் டெக்னாலஜிக்கான வேலைக்கு அனுப்பப்படுகிறது. வெங்கட் பிரபு vijay கூட்டணியில் உருவாக்கி வரும் கோட் படம் இந்த ஆண்டு திரைக்கு வர இருக்கிறது. வெங்கட் பிரபு vijay கூட்டணியில் உருவாக்கி வரும் கோட் படம் இந்த ஆண்டு திரைக்கு வர இருக்கிறது. சமீபத்தில் இந்த படத்தில் இடம்பெற்ற முதல் சிங்கிளான விசில் போடு பாடல் வெளியாகி ரசிகர்களிடம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. மேலும் மிக விரைவில் செகண்ட் சிங்கிள் வெளியாக இருக்கிறது. இந்நிலையில் படத்தில் முக்கால்வாசி காட்சிகள் படமாக்கப்பட்ட நிலையில் இன்னும் சண்டை காட்சி மட்டும் மீதம் இருக்கிறது. வெளிநாடுகளில் படப்பிடிப்பு அனைத்தையும் முடித்துவிட்டார். சென்னை மெட்ரோ ரயிலில் மூன்று அல்லது நான்கு நாட்களில் ஃபைட் சீன் மட்டும் படமாக்கப்பட உள்ளது. இப்போது vijay கோட் படக்குழுவுக்கு கட்டளை போட்டிருக்கிறாராம். அதாவது இப்போதே சித்திரை வெயில் வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் அக்னி வெயில் ஆரம்பிக்க இருக்கிறது. ஆகையால் மே பத்துக்குள் மொத்த படத்தின் ஷூட்டிங்கையும் முடித்துவிட வேண்டும் என vijay கூறியிருக்கிறாராம். இதற்காக வெங்கட் பிரபு தீவிரமாக செயல்பட்டு வருகிறாராம். கடுமையான வெயில் தொடங்குவதற்கு முன்னதாக படப்பிடிப்பை முடிக்க உள்ளனர். அதன் பிறகு பின்னணி வேலைகள் நடைபெற இருக்கிறது. மேலும் வருகின்ற ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி vijayயின் பிறந்த நாளை முன்னிட்டு கோட் படத்தை பற்றிய அப்டேட் வெளியாக உள்ளது. அடுத்ததாக vijay நடித்த படம் பற்றிய அப்டேட்டும் இதே நாளில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் vijayயின் சினிமா கெரியரின் கடைசி படம் என்பதால் ஒட்டுமொத்த திரையுலகத்தின் எதிர்பார்ப்பும் அந்த படத்தின் மேல்தான் இருக்கிறது. இந்நிலையில் கோட்டில் நடித்து வரும் அஜ்மல் படம் குறித்து பகிர்ந்துள்ள தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதன்படி தளபதி படத்தில் நீங்கள் எதிர்பார்க்கும் எல்லாமே இதில் இருக்கும். ஃபேமிலி சென்டிமெண்ட், ஆக்ஷன் கலந்த தரமான மாஸ் மசாலா என்டர்டெய்னர் படமாகவும் கோட் இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாவது சிங்கிள் ரொமான்டிக் பாடலாக இருக்கலாம் என கூறியுள்ளார். மேலும் படத்தில் சிஎஸ்கே பிளேயர் கேமியோ ரோல் பற்றி தற்போது எதுவும் கூற முடியாது. அது பற்றி தயாரிப்பு நிறுவனமே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த படம் ஃபேமிலி என்டர்டெய்னராகவும் ஆக்ஷன் மற்றும் மாஸ் என்டர்டெய்னராகவும் உருவாக்கியுள்ளதாகவும் அவர் தனது பேட்டியில் உற்சாகம் தெரிவித்துள்ளார். அநேகமாக இது பிரபல கிரிக்கெட் வீரர் தோனியின் கேமியோ ரோல் குறித்தான ஒன்றாகவே இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். vijay தல தோனி இருவரையும் ஒன்றாக திரையில் பார்த்தால் வேற லெவலில் இருக்கும் என்பது தற்போதைய ஹாட் டாபிக்காக உள்ளது. இந்த நிலையில் தி கோட் படத்தை சொன்னதை விட சிறப்பாக எடுத்திருக்கிறாராம் இயக்குனர் வெங்கட் பிரபு. அவருக்கே உரிய விளையாட்டுத்தனம், காமெடி உள்ளிட்ட விஷயங்களுடன் ஆக்ஷன் ஏரியாக்களிலும் காமெடி கிளப்பியிருக்கிறாராம். எடுத்த வரையிலான காட்சிகளை ரஃப் எடிட்டில் பார்த்த vijayக்கு செம ஹாப்பியாம். ஆனாலும் படத்தின் மீது பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்த வேண்டாம் என சொல்லியிருக்கிறாராம் vijay. அடக்கி வாசிக்கும் என படக்குழுக்கும் கட்டளை போடப்பட்டிருக்கிறதாம்.